எங்களுடைய இந்த சின்னவேடம்பட்டி பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தொழில் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. Because ஒரு more than three thousand companies வந்து இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் இருக்கும். எங்களுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா type of all type of இண்டஸ்ட்ரியும் எங்களுடைய இந்த பகுதியில் இருக்கவங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கார்கேட்டட் பாக்ஸ் மேனுஃபேக்சரில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு pump industries, printing machineries, packaging machineries, food processing machineries, அப்புறம் உங்களுக்கு லேசர் கட்டிங் தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் ரொபாட்டிக்ஸ் சொல்யூஷன்ஸ், இது மாதிரி எல்லா விதமான கம்பெனிஸுமே எங்களுடைய இந்த பகுதியில் இருக்காங்க. ஸோ எங்களுடைய சின்னவேடம்பட்டி பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஒரு மிஷினரிஸ் மேனுஃபேக்சரர் ஆரம்பித்து பெரிய பெரிய இராணுவ தளவாடங்களுக்கு தயார் பண்ணக்கூடிய மிஷினரிஸ் தயார் பண்ணுற வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய க தொழில் நிறுவனங்கள் நிறையா இருக்காங்க. சிறுதொழிலில் எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னவேடம்பட்டி பகுதியில் அதிகம். எக்ஸாம்பிள் சிஆர்ஐ பம்ப்ஸில் ஆரம்பிச்சு டெக்கான் பம்ப்ஸ்லேருந்து Ideal pumps, Intro Pactech, Printech machineries, Ganapathi kitchen equipment, Srihari kitchen equipment மாதிரி எல்லா விதமான நிறுவனங்களுமே எங்கள் பகுதியில் இருக்கும். இதில் ரொம்ப அட்வான்டேஜாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த சிறு தொழில் அமைப்புகளுக்கு எம்எஸ்எம்இகளுக்கு பொருத்தமான பகுதின்னு இதை சொல்லலாம். காரணம், இங்கே எங்களுடைய இண்டஸ்ட்ரீஸில் நிறைய நாங்கள் வந்து தனிநபர்களுக்கு வேலைகள் நிறையா கொடுத்துட்ருக்கோம். எங்களோட பகுதியில் இந்த மூணாயிரம் நிறுவனங்களில் more than one point five lakhs பீப்புளுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் நாங்கள் வேலைவாய்ப்புகளை கொடுக்குறோம். ஆண்டுக்கு எங்களுடைய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் gst வருவாய் நிறுவனம் இருக்கோம். அது போக ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் நாங்கள் மின்சார கட்டணமாகவே அரசாங்கங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு எங்களுடைய பகுதி சிறப்பாக செயல்பட்டுட்டு வர்றோம்.
இப்போது கிச்சன் எக்யூப்மெண்ட்டே வந்துட்டு உலகத்தரத்துக்கு வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. குறிப்பிடும்படியாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து தயாரிக்கப்படக்கூடிய வெட் கிரைண்டர்கள் உலகம் முழுவதும், ப்ளஸ் வந்து பாய்லர், குக்கர்ஸு, அதை தவிர அதுக்கு வரக்கூடிய ஸ்டீலில் வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கே வந்து நம்ம இங்கேருந்து சப்ளை பண்ண முடியுது. கூகுள் கோல கூகுள், மைக்ரோசாஃப்ட், பெட் மெட்டா, இல்லை நீங்கள் பெரிய எம்என்சி கம்பெனிகள் டாடா ஸ்டீல்ஸ் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஜிந்தால் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ரிலையன்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஏதோ ஒரு கம்பெனிஸ்க்கும் பார்த்திங்கனாலும் ஏதோ ஒரு கண்ட்ரிக்கும் இல்லை இந்தியாவில் உள்ள எந்த பகுதிக்கும் வந்து இங்கேருந்து சப்ளை ஆகிட்டுருக்குங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட பங்கு பெரிய பங்காகவே இருக்குது. சொல்லப்போனால் வந்துட்டு gst வருவாய் ஈட்டுறதுல வந்துட்டு இந்த குறுத்தொழில்களுக்கு வந்துட்டு மாநில அரசும் மத்திய அரசும் நல்ல ஒரு வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்தால் இன்னும் அவங்களோட டர்ன் ஓவர் வந்துட்டு டபுள் டைம் அல்லது ட்ரிபிள் எத்தனையோ பல மடங்குகள் வந்து அவங்களால வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க.
குறிப்பாக என்னுடைய நிறுவனத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங் மிஷினரிஸில் நாங்கள் வந்து எல்லா டைப் ஆஃப் பேக்கேஜிங் மிஷினரிஸும் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். எங்களுடைய ரெண்டு விதமாக சொல்லலாம், industrial packaging machineries, another ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா ஃபுட் ப்ராசஸிங் மிஷினரிஸ். ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு இப்போ சின்னதாக ஒரு தொழில் நிறுவனம் தொடங்கி அந்த தொழில் நிறுவனம் வந்து அவங்க ஏதாவது ஒரு நல்ல டைப்பில் மிஷினரிஸை பேக் பண்ணி கஸ்டமர்கிட்ட சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் எங்ககிட்ட அணுகலாம். கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் ஒரு பொருளுடைய குவாலிட்டியை இது பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே வந்து அருகருகாமையிலேயே எல்லா விதமான தேவையான சப் டிவிஷன் கூடிய கம்பெனிகள் இருக்காங்க. அப்போ நீங்கள் சின்ன சின்ன நிறுவனங்களுக்கும் தேவையான பொருட்களை உற்பத்தி செய்கிறதுக்கு அனைத்தும் கிடைக்கிறதுனால இந்த சிறு வணிகர்கள் மற்றும் சிறு தொழில் உற்பத்தியாளர்களுக்கு வந்து இங்கே தேவையான அனைத்து விஷயங்களும் நடக்குது. கோயம்புத்தூரில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியும் நாங்கள் இருக்கோம், அதே போல் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கும், அதே போல் மேஜர் கம்பெனிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரிக்கால், எல்எம்டபிள்யூ மாதிரி ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்குது. ஸோ அனைத்து விதமான இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, நீர்வளம் நிறைஞ்ச ஒரு பகுதி. அப்போ அந்த இடத்துக்கு தேவையான சப்போர்ட் எங்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறோம், எங்கள் நிறுவனங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், மானியங்கள், அதே போல் மின்சார பிரச்சனைகள், ஜிஎஸ்டியினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுடைய எம்எஸ்எம்இ செக்டார் வந்து கோயம்புத்தூரில் பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டும்.
ஸோ அந்த ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து கொஞ்சம் gst விலக்குகளை ஒரு ஒரு சில வருடங்களுக்கு தளர்த்தினால் வந்துட்டு இன்னும் நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து வரும். ஸோ அது மூலமாக வந்து குறுந்தொழில்களோட எண்ணிக்கையும் வந்து ஜாஸ்தி ஆகுங்க. அதாவது டர்ன் ஓவரும் இன்க்ரீஸ் ஆகும், நிறைய இன்னும் எங்களோட ஸ்டார்ட் அப்ஸும் ஜாஸ்தி ஆகும் வந்துட்டு.
gst பொறுத்தளவுக்கு ஒரு பில்லு போகிறதாகட்டும், இல்லை ரெண்டு வண்டியில் ஒரே கஸ்டமருக்கு மெட்டீரியல் போகிறதாகட்டும், இது வந்து நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. இந்த அவேர்னஸ் வந்து ஒன்று அவங்க வந்து தெரியப்படுத்தியிருக்கணும், இல்லை இப்படி தான் இருக்கணுன்றதை தெரியப்படுத்தியிருக்கணும். எல்லாருமே ஆடிட்டரை நம்பி இருக்கிறதுனாலையும் அவங்கக்கிட்ட இருந்தும் எங்களுக்கு வந்து தெளிவான முறைகள் தெரியறதில்ல. அது பிரகாரம் போகும்போது இது வந்து டேக்ஸ் பிடிச்சதுக்கப்புறம் அவங்க ஆயிரம் ஆயிரக்கணக்கில் பெனால்ட்டியை போடுறாங்க. இந்த அளவுக்கு கட்டுற இடத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தொய்வாயிடுறோம், நலிஞ்சு போயிடுறோம்.
இந்த gst மாடிவேஷன் வந்து நிறையா இப்போ நிறைய சிறு சிறு தவறுகள், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்னு சொல்லுவாங்க. ஒரு பின்கோடை வந்து இப்போ கணபதி ஆறுன்னு இருக்கிற இடத்துல தெரியாமல் ஏழுன்னு போட்டிருந்தா அதுக்கு கூட பெருமளவு ஃபைன் போடுறது. பதினெட்டு பர்சன்டேஜ் ஒரு gst இருக்குன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஃபைன் போட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி தொழில் நிறுவனங்களை வந்து அதில் ப்ரெஷர் பண்ண வைக்கிறது வந்து என்னென்னா gst அலுவலக அதிகாரிகளுக்கு வந்து இப்போ என்ன செய்கிறோங்கிறதே தெரியாமல் இரவு நேரங்களில் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு பிடிச்சிட்டு தவறு இருந்தால் கண்டிப்பாக நம்ம அதில் கட்டுறதோ விஷயத்தோ யாரும் ஆதரிக்கப்படுறதில்லை. ஆனால் சிறு சிறு பிழைகளுக்கு வந்து பெரிய அளவில் gst அதிகாரிகள் வந்து எங்களுடைய சிறு வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களை இது பண்ண நெருக்கடி செய்யும் போது எங்களால் தொழில் செய்யறதுக்கே முடியாத ஒரு சூழல் உருவாகுது. இப்போ எங்களுடைய தொழில் நிறுவனங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாகவே நாங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மின்சார பிரச்சனை. மின்சார பிரச்சனையில் வந்து இப்போ த்ரீ ஏ த்ரீ பி இந்த மாதிரி நிறைய வகைகள் கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ கூடுதலான மின் கட்டணங்களால் எங்களுடைய நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். காரணம், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வந்து முதல்ல வருமானம் கிடைச்சிட்டு இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டுலேருந்து பத்து சதவீதம் தான் எங்களுடைய லாபமாக இருக்கிற இடத்துல பத்து சதவீதம் அளவுக்கு மின் கட்டணம் உயர்றதுனால என்ன ஆகுதுன்னா, மின்சார பிரச்சனையினாலேயே எங்களுடைய தொழில் சிறு நிறுவனங்களால் வந்து வளர்ச்சியில் வந்து எட்ட முடியறதில்ல.
நல்ல ஒரு ரோடு வசதி, நல்ல ஒரு தன் நல்ல ஒரு மின்சார வசதிங்க, ஒரு மானிய மானியத்தை மிஷினரிகளுக்கு கொடுக்குற மானியத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, சப்சிடி வந்து நம்ம வந்துட்டு கர கரண்ட்டுக்கு இந்த எம்எஸ்எம்இ ஸ்டார்ட் அப்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ரேட்ஸை குறைக்கிறது மூலமாக, இல்லை ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கான நிறுவனங்களுக்கு வந்து ஜிஎஸ்டியோட விலக்குகள் கொஞ்சம் கொடுத்தோம்னா வந்துட்டு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இன்னும் கூட வருங்க.
ஒரு ஹெல்ப்பர் வேலையிலிருந்து ஒரு வெல்டிங் ஒர்க்கிலிருந்து இன்றைக்கி போகிற சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறோம் நம்ம வந்து அதர் தென் ஆளுங்க இல்லைன்னு சொல்லி வேறு வெளி மாநிலத்தோட ஆளுங்களை எடுத்து தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணி இதையே பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அவங்களுக்கும் நம்ம சில சம்பளம் கொடுக்கறது பத்தாமல் போயிடுது, அவங்களும் வந்து டிமாண்ட் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஃபீச்சர் வந்து ஃபுல்லி ஆட்டோமேஷன் மாதிரி போனால் தான் நம்ம வந்து இதையெல்லாம் தூக்கிட்டு போக முடியும். இந்தியாவும் வளரும், நம்மளும் வளர்த்த வளர்த்திக்க முடியும்.
இப்போ வந்து நிறைய க உள்கட்டுமானங்கள் நிறைய வந்து மாநகராட்சிக்குள்ளார செய்கிறாங்க. மாநகராட்சிக்கு வெளியிலையும் நிறைய நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான போக்குவரத்து, ஏன்னா போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய செலவினங்கள் தான் வந்து நிறுவனங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை சீர்படுத்தி கொடுக்கணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சாலை போக்குவரத்து வந்து தெளிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னும் ரொம்ப பெரிய வசதியாக இருக்கும்.